இளசுகளை மூச்சு முட்ட வைக்கும் நடிகை sharanya turadi வீடியோ ஒன்று இணையத்தில் வெளியாகி இணையவாசிகளின் கவனத்தை ஈர்த்து தற்போது இணையத்தில் செம வைரலாகி வருகின்றது. தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான நெஞ்சம் மறப்பதில்லை என்ற சீரியலில் நடித்ததன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான ஒரு நடிகையாகவே மாறினார் sharanya turadi. இதனைத் தொடர்ந்து கல்யாணம் முதல் காதல் வரை என்ற சீரியலில் நடித்து புகழ்பெற்ற இவர் அடுத்தடுத்து சீரியல் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு ஆயுத எழுத்து சீரியலில் நடிக்க விஜய் டிவிக்கே திரும்பி வந்தார். இப்படி அங்கும் இங்கும் நடித்து கொண்டு பிரபலமான நடிகையாக வலம் வந்து கொண்டிருந்த இவர் ஒரு கட்டத்தில் திருமணம் செய்து கொண்டு திருமண வாழ்க்கையில் ஐக்கியமாகிவிட்டார். இந்நிலையில் புதிய பட வாய்ப்புகள் எதுவும் இல்லாமல் தவித்து வரும் இவர் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ரைடராக தொடர செய்ய முடிவு செய்திருக்கிறார். ஒரு உண்மையான பைக் ரைடர் போல உடைகளை உடுத்தி கொண்டு பிஎம்டபிள்யூ உள்ளிட்ட உயர்ந்த ரக பைக்குகள் ஓட்டும் இவரது வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மறுபக்கம் தன்னுடைய பட வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்திக் கொள்வதில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் இவர் அடிக்கடி தன்னுடைய கவர்ச்சி புகைப்படங்களை இணையத்தில் வெளியிட்டு வாடிக்கை. அந்த வகையில் தற்போது இவர் பகிர்ந்திருக்கும் புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் பலர் விமர்சித்தும் வருகின்றனர். என்ன நீங்கள் சீரியலில் நடிக்கும் போது இழுத்து போத்திக்கிட்டோம், இப்போ சோஷியல் மீடியாவில் அனல் பறக்க கிளாமர் வீடியோக்களாக போடுறீங்களே அப்படின்னு ஒரு பக்கம் ரசிகர்கள் கமெண்டில் கேட்டு வராங்க. இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.